மைண்ட் டைவர்ட் பண்ணிட்டு வரேன். பழம்லாம் இருக்குது.
சுவாமி முமதுரையாய் பெரியதுரை பெரிய சுவாமி அருண் வரபுதிரை சோலையாய் கஸ்தூர் சுவாமி ஓதர வீரபுத்திரப்பா இனாரப்பா உங்கபுலையா செல்ல முத்தையா முருகத்தையா பெரிய பெருமாள் சுவாமி சீமகண்ட வரைக்கும் செல்ல கண்ணிட்டு வைய கண்ட வரைக்கும் அழுது வந்து பில்லிகார சீமை எல்லாம் ஒளிவிடப்பட்ட மோதிரக்கிலோட தொழுபத்த சுவாமி சுவாமி எண்ணி வந்த கோரிக்கையெல்லாம் உணவளித்து குடும்பத்தில் எந்த ஒரு கிரகம் இல்லை சொல்லி ஒதுக்கி கொடுக்கணும். குடும்பத்தில் உள்ள எவற்று பேருக்கும் மலையுடையெல்லாம் நீக்கி கொடுத்து தீர்க்காயில கொடுக்கணும் சுவாமி. ஏகப்பட்ட குடும்பம்லாம் வண்டி வாகனத்துலையும் எந்த திசை போனாலும் பச்சை கிளியா முடியல வச்சு பாதுகாத்துக்கணும் ஐயா.
ம்.